Hello friends, வணக்கம் and welcome to Gomu's Kitchen. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற recipe masala makhana fry. Masala makhana ஃப்ரைக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். ஒரு கப் மக்கானா எடுத்திருக்கேன். இது வந்து தாமரை விதைகள்னு சொல்லுவாங்க. அது ஒரு கப் எடுத்திருக்கேன். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், முக்கால் டீஸ்பூன் மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள், சாட் மசாலா ஒரு அரை டீஸ்பூன், ஒரு 3 க்யூப்ஸ் வந்து பட்டர் எடுத்திருக்கேன். அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டேன். நம்ம இதில் உள்ள 2 க்யூப்ஸ் பட்டர் போட்டுடலாம். உள்ள பட்டர் உருகிடுச்சு. நம்ம இப்போ இந்த மக்கானா சேர்த்துடலாம். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வருங்க, சட்டுன்னு கருகிரும். கொஞ்சம் வறுபட்டுச்சு பாருங்கள். நல்ல கிறிஸ்பியாக இருக்கணும். இப்படி எடுத்து இப்படி அமுக்கி பார்த்தோம்னா நல்ல மொறு மொறுன்னு உடையணும். நிறம் மாறாமல் நம்ம வந்து வறுத்துக்கலாம். இப்போ வறுபட்டுருச்சு. நான் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். சிம்லேயே வச்சுக்கோங்க, இல்லைன்னா கருகிரும். நான் ஆஃப் பண்ண கூட செஞ்சிடலாம். நான் இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இந்த மஞ்சள் தூள், மிளகாய் தூள் ரெண்டையுமே சேர்த்துட்றேன். இதே சூட்லேயே சரியாக வந்துடும். இது மாதிரி இந்த சாட் மசாலாவையும் சேர்த்துட்றேன். மசாலா ஒட்டாத மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இந்த பட்டர் வந்து சேர்த்துட்டோம்னா எல்லாம் ஒன்றா சேர்ந்து வந்துடும். நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் பண்ணிகிட்ருக்கேன். இதே சூட்லேயே இதாகிடும், இல்லைன்னா நல்லா கருகிடும். அவ்வளோதாங்க, நம்மளுடைய மசாலா மக்கானா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்மளுடைய சுவையான மசாலா மக்கானா ஃப்ரை சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. பார்க்கவே பாருங்கள், கலர்ஃபுல்லாக இருக்குது. டேஸ்ட்டும் செமையாக இருக்குங்க. வெயிட் லாஸ் பண்ணுறவங்களாம் நீங்கள் வந்து இதை எடுத்துக்கலாம். அதே மாதிரி டயபிட்டிஸும் இந்த ஃபுட்டை வந்து எடுத்துக்கலாம். நம்ம சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். By, thank you.